மகாராணி தேவி அகல்யாபாய் குறும்பர் முன்னூறாவது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு தீபச்சுடர் யாத்திரை ராமேஸ்வரம் முதல் ஹரித்துவார் வரை நாற்பத்தி எட்டு நாட்கள் நடைபெறுகிறது. அந்த யாத்திரையானது சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி குறும்பர் தெருவில் உள்ள குறும்பர் இன மண்டபத்தில் லோக்மாதா தேவி அகல்யாபாய் குறும்பர் அவர்களின் தீப யாத்திரைக்கு பக்தர்கள் நன்றி செலுத்தி அவர்களை வணங்கி சிவனடியார்களுக்கு அன்னமிட்டு அகல்யா பாயும் குறும்பர் இனமும் என்ற தலைப்பில் பேச்சு போட்டி, குறும்பர் இன வாழ்க்கை முறை, அகல்யாபாயினுடைய கட்டடக்கலை, பெண் விடுதலை,
ஓகேங்க.
அகல்யாபாய் அவர்கள் ஆட்சியில்.